அன்பிற்கினிய புனித தெரசாள் தொழிற்பயிற்சி நிலையத்தின் முப்பெரு விழாவிற்காக குழுமியுள்ள அனைத்து அன்பர்களே, முக்கியமாக தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் பிரசன்னமாயிருந்தார்கள். அவர்களை நன்றியோடு நினைக்கிறோம். அத்தோடு திருமதி அமலா ரெக்ஸ்லின் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். மண்டல பயிற்சி இணை இயக்குனர், வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை இவற்றுக்கு பொறுப்பாயிருக்கிறார்கள். அவர்களையும் அன்போடு வரவேற்கின்றேன். மற்றும் இங்கே இருக்கின்ற நம்முடைய பொருளாளர் தந்தை முனைவர் ஜேக்கப் அவர்களே, இந்த தொழிற்பயிற்சி பள்ளியின் முதல்வர் திருத்தொண்டர் ஆசீர்வாதம் அவர்களே, மற்ற அருள் பணியாளர்களே, அன்பார்ந்த ஆசிரியர்களே, அன்பார்ந்த மாணவர்களே, உங்கள் எல்லாருக்கும் இறைவனின் ஆசீர் நிறைவாக கிடைப்பதாக, ஒளிமயமான ஒரு எதிர்காலம் உங்களுக்கு அமைவதாக என்று நான் வாழ்த்துகிறேன், ஆசிக்கிறேன். முதல்வர் அவர்கள் சொன்னது போல எத்தனையோ ஆண்டுகள் கழித்து அதிலும் மற்றவர்களுக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பு எலக்ட்ரீஷியன் ட்ரேட் இங்கே தொடங்கப்படுவது இறைவனுக்கும் இது உருவாக காரணமாயிருந்த அத்தனை பேருக்கும் கரவொலி எழுப்பி நன்றி கூறுவோம். நம்முடைய மினிஸ்டர் அவர்கள் சொன்னது போல ஒரு எதிர்காலமே இல்லை என்று நினைக்கிற மாணவர்களுக்கு நிச்சயமாக நான் குடும்பத்திற்கு, சமூகத்திற்கு நல்லது செய்ய முடியும் என்று உணரச் செய்கின்ற ஒரு அருமையான கல்லூரி இந்த தொழிற்பயிற்சி நிலையம். எனவே நீங்கள் எல்லாரும் நலமே இருக்கத்தான் இது உருவாக்கப்பட்டது. நான் அடிக்கடி சொல்லுவேன், we have to help people who cannot help themselves. யாருக்கு தங்களுக்கு தாங்களே ஒரு நிலையிலே உதவி செய்து கொள்ள முடியாதோ அவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்றுதான்.
அந்த விதத்தில்தான் இந்த நிலையிலே உங்களுக்கு உதவி தேவைப்படுகிறது. இங்கிருந்து போகும்போது நீங்கள் குடும்பத்தாருக்கும் மற்றவர்களுக்கும் உதவி செய்கின்ற நிலையிலே இருப்பீர்கள். நம்பிக்கை இழந்தவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டும். மகிழ்ச்சி இழந்தவர்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்க வேண்டும். இதுதான் நாம் மனிதராய் பிறந்ததன் நோக்கம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அன்பார்ந்த மாணவர்களே, உங்களுக்கும் சரி, ஆசிரியர்களுக்கும் சரி, எனக்கும் சரி, எல்லா அருள் பணியாளருக்கும் சரி, ஆண்டவர் சொல்லுகின்ற ஒரு முக்கியமான செய்தியை நாம் மறந்துவிடக்கூடாது. கடவுள் நமக்கு உயிரை கொடுத்தார். அவர் சாயலாக படைத்தார். அவர் சாயல் எனும்போது அன்பு செய்தார். அவர் படைப்பாற்றல் நிறைந்திருந்தது அவருக்கு. அதே போல உங்களுக்கும் படைப்பாற்றல் இருக்கிறது. கிரியேட்டிவிட்டி, புதுமையாக செய்வது, சாதிப்பது, சிந்திப்பது, மனத்தில் இருப்பதை சிந்திப்பதை வெளியே கொண்டு வருவது, இதுதானே முக்கியம். ஒயிட் காலர்ட் ஜாப், வெறும் மூளையால் மட்டும் வேர்வை இல்லாமல் சில பேர் வேலை செய்ய நினைக்கிறார்கள். நீங்கள் மூளையோடு உடல் உழைப்பையும் தேர்ந்து கொண்டு நீங்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறீர்கள். எனவே இதுதான் மிக மிக முக்கியமானது. அதற்காக முக்கியமாக இன்றைக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நாம் எல்லாரும் கடவுளின் படைப்பாற்றலில் பங்கு பெறுகிறோம். நாம் எல்லாரும் கடின உழைப்பாளிகள் என்று பெயர் எடுக்க வேண்டும். உழைப்பது எதற்காக? மற்றவர்களை மகிழ்விப்பதற்காக, மற்றவர்களுக்கு வாழ்வு கொடுப்பதற்காக, நமக்கு தேவையானதையும் பெறுவதற்காக. எனவே சோம்பேறி என்று யாருமே பேர் எடுக்கக்கூடாது. பைபிளிலே தெசலோனிக்கேயருக்கு எழுதிய இரண்டாம் கடிதத்திலே பவுல் மிக அழகாக சொல்லுகிறார் பாருங்கள். இந்த நல்ல நாளில் அந்த செய்தியை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சோம்பி திரிபவர்களிடமிருந்து சகோதரர்களே நீங்கள் விலகி நில்லுங்கள். சில பேர் ஒரு வேலையும் செய்ய மாட்டான், அப்படி இப்படி ஊர் சுத்திட்டு தான் இருப்பான். அவங்ககிட்டே நீ கூட்டு சேராதன்னு சொல்றார் பார். ஏன்னா நீயும் சோம்பேறி ஆயிடு. சோம்பி திரிபவர்களிடமிருந்து விலகி நில்லுங்கள். அடுத்து பாருங்க, நான் சோம்பி திரியவில்லை, இலவசமாக உணவு அருந்தவில்லை. கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சாப்பிட்றது, ட்ரெஸ் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, அதில் தான் பெருமை. இலவசமாக நான் எதையும் செய்யவில்லை. யாருக்கும் சுமையாயிராமல் ராப்பகலாய் பாடுபட்டு உழைத்தேன்.
யாருக்கும் சுமையாவே நீங்க இருக்கக்கூடாது. சிறு குழந்தையா இருக்கும்போது சுகமான சுமைதான் பெற்றோருக்கு, அதை பற்றி கவலைப்படாதீர்கள். இப்போது நீங்கள் வளர்ந்து விட்டீர்கள், யாருக்கும் நான் சுமையாயிருக்க மாட்டேன். ஒரு கட்டளை கொடுத்தார், உழைக்க மனம் இல்லாத எவனும் உண்ணலாகாது. பவுல் சொன்னார், நான் உங்ககிட்ட இருந்த போது என்ன சொன்னேன்? உழைக்க மனசு இல்லைன்னா சாப்பிடவே கூடாது என்று பவுல் சொன்னதை நினைவு கூறினார். எந்த வேலையும் செய்யாமல் சிலர் சோம்பி திரிகிறார்கள், தலையிடுகிறார்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உண்ணும் உணவுக்காக நீங்கள் உழைக்க வேண்டும் என்று சொன்னார். பாருங்க, நீதிமொழிகள் ப்ராவர்ப்ஸ் என்று ஒரு நூல் இருக்கு. அதுலேயும் ஒரு நல்ல செய்தி பாருங்க. 6ஆம் அதிகாரம் 6வது வசனம் எளிதாக நாம் நினைவில் கொள்ளலாம். சோம்பேறிகளே, எறும்பை பார்த்து அதன் செயல்களை கவனித்து ஞானம் உள்ளவராகுங்கள். எறும்பை பாருங்க, கோடை காலத்துல அறுவடை காலத்துல தானியத்தை சேர்த்து வைக்குது, குளிர்காலத்துல அதுக்கு போதுமானது இருக்கு. அதனிடமிருந்தாவது நீங்கள் கற்றுக்கொள்ள மாட்டீர்களா? அந்த எறும்புக்கு தலைவன் இல்லை, கண்காணிப்பவர் இல்லை, அதிகாரி இல்லை. சில பேர் வேலை செய்வாங்க, யாருன்னா ஒரு லீடர் இருந்தால் பார்த்தா தான், சூப்பர்வைசர் இருந்தால் தான் வேலை செய்வாங்க. பாருங்க, சுப்பீரியர் தலைவர் இருந்தால் தான், மேனேஜர் இருந்தால் தான் வேலை. இவங்கெல்லாம் யாருமே இல்லாதையே இந்த எறும்பு இப்படி நமக்கு பாடம் புகட்டுகிறதே, அதிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார். பாருங்க, பிரியமான பிள்ளைகளே, மற்ற நண்பர்களே, உங்கள் எல்லாருக்கும் இதுதான் செய்தி. பாருங்கள், நம்ம எல்லாரும் ஒரு பக்கம் எல்லாம் வல்லவர் ஒருவர் இருக்கிறார் என்று நம்ப வேண்டும். இரண்டாவது, நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டும், சோம்பேறியாக இருக்கக்கூடாது. ஒரு காட்டில் ஒரு நரிக்கு 2 காலும் இல்லாமல் படுத்துக்கிட்டு பரிதாபமாக இருந்துதான். இது எப்படி தான் உயிர் வாழப்போகுதோ அப்படின்னு சொல்லி ஒரு பையன் அந்த நரியை பார்த்தானா. அப்போ பார்த்தா ஒரு புலி நல்லா வேட்டையாடி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மீதி எடுத்துட்டு வந்து அந்த நரிக்கு போட்டு தான் பாருங்க. இது ஒரு நாள் தான் செய்தான்னு பார்த்தா டெய்லி அதே போல் செய்யுது. இந்த புலி வந்து இந்த நரிக்கு கடைசியில் கொஞ்சம் மீதி கொண்டாந்து கொடுக்குது. இந்த நரி இன்னும் உயிராக இருக்குது. 2 காலும் இல்லாத இந்த நரியே உயிராக தான் இருக்குது, கடவுள் பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு படுத்துக்கிட்டே கிடந்தானா. அப்போ கடவுள் அவனுக்கு சொன்னாராம், அட முட்டாள், உன்னை இந்த நரியா நான் இருக்க சொல்லலை, உன்னை புலியாக தான் இருக்க சொன்னேன்.
எங்கள் ஐடிஐயில் படிக்கிற மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லாரும் புலியாக இருக்க வேண்டுமே தவிர அந்த நரியாக மற்றவர்கள் உதவி செய்வார்கள் என்று பார்த்து கொண்டே இருக்கக்கூடாது. இந்த முப்பெரும் விழா நம்மை கடின உழைப்பாளிகளாக மாற்றட்டும். பவுல் சொன்னது போல, நீதிமொழிகள் சொல்வது போல கடின உழைப்பை கற்றுக்கொண்டு இன்னும் முன்னோக்கி பயணம் செய்வோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. முக்கியமாக இன்றைக்கு சிறப்பான விதத்தில் நம்முடைய ஜாயிண்ட் டைரக்டர் அம்மா அவர்களுக்கு, அம்லா ரெக்ஸ் அவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய திருத்தொண்டர் ஆசிர் அவர்கள் அல்லும் பகலும் உங்கள் நினைவாகவே இருக்கிறார், முன்னேற்ற நினைக்கிறார். மற்றவர்களிடம் உதவி கேட்கவும் அவர் தயங்குவதில்லை. அவருடைய கடின உழைப்புக்கெல்லாம் ஆண்டவரே கைமாறு கொடுக்க வேண்டும் என்று அவரையும் பாராட்டி நலமே நீங்கள் வாழ வாழ்த்துகிறேன். நன்றி.